Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, M D Siddha. இன்றைக்கி நம்ம ஃபேட்டி லிவர் பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான மக்களுக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவங்க ஸ்கேன் எடுக்கும்போது அதில் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற பிரச்சனை அவங்க பார்க்குறாங்க. இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை எதனால வருது, அதுக்கு மெடிசன் எடுக்கணுமா அல்லது இக்னோர் பண்ணிடலாமா, siddha மருத்துவத்தில் அதுக்கு என்ன தீர்வு இருக்குது, அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபேட்டி லிவர் எதனால் வருது? முன்னால் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஃபேட்டி லிவர் இருக்கும். இப்போ அப்படி இல்லை. ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாலேயே நம்மளோட தவறான உணவு பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இதனால ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் வருது. தவறான உணவு பழக்கம்னா எப்படி? நம்ம நம்மளோட உடம்புக்கு எவ்வளவு கலோரிகள் தேவையோ அதுக்கு அதிகமாக கலோரி எடுக்கும்போது, கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கும்போது அதை லிவர் வந்து சேமித்து வைக்கும். பின்னால் நமக்கு தேவைப்படும் போது, ஃபாஸ்டிங் இருக்கும்போது அதை வெளியில் கொண்டு வர்றதுக்காக அது சேமித்து வைக்கும். அப்படி இல்லாத போது அது லிவரில் வந்து ஃபேட்டி, அது வந்து கொழுப்பாக தேங்கிறது. இதுதான் ஃபேட்டி லிவர். எதுக்கு இந்த ஃபேட்டி லிவர் வந்து அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டுமே, அதுக்கு மெடிசன் எடுக்கணுமா, தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்க்கும்போது தேவை தான். அதை வந்து நம்ம வந்து கவனிக்கணும், என்னன்ட்டு கவனிக்கணும். ஏன் லிவர் லிவருங்கிறது நம்ம உடம்புல உள்ள உறுப்புகளில் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு லிவர். அது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலான ஃபங்க்ஷனை பண்ணுது. முக்கியமான சில ஃபங்க்ஷன்னு பார்த்தோன்னா கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், இந்த மெட்டபாலிசம் எல்லாமே லிவரில் தான் நடக்கும். அதுபோல் விட்டமின் மெட்டபாலிசம், ஹார்மோன் மெட்டபாலிசம், இது எல்லாமே லிவரில் தான் நடக்கும். ஆக ஃபேட்டி லிவர் வரும்போது இந்த மெட்டபாலிசம் எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகும், மந்தப்படும். அதே மாதிரி புரோட்டீன் சிந்தசிஸ் லிவரில் நடக்குது, பைல் செக்ரீஷனும் லிவரில் தான் இருக்குது. அப்போது டைஜஷனுக்கு பைல் தேவை. ஃபேட்டி லிவருங்கிற பிரச்சனை வரும்போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நாலாவதாக பார்க்கும்போது டீடாக்சிஃபிகேஷன். லிவர் தான் நம்ம உடம்புல உள்ள உறுப்புகளில் டீடாக்சிஃபிகேஷனுக்காக இருக்கிறது. எப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அதில் நிறைய கெமிக்கல்ஸ் உள்ளே போகும். நம்ம ஃபுட்டு ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்டிலைசர், ஹெர்பிசைட், பெஸ்டிசைடு இதெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அது வழியாக நிறைய கெமிக்கல்ஸ் நமக்கு உள்ளே போகும். இதில் தேவையில்லாத கெமிக்கல்ஸை வெளியேற்றுறது நமக்கு லிவர் தான். அந்த லிவர் ஹெல்த்தியாக இருந்தால் தான் நமக்கு இது இந்த இந்த மெட்டபாலிசம், அதே மாதிரி டீடாக்சிஃபிகேஷன் நடக்கிறது, டைஜஷன், இதெல்லாம் ப்ராப்பராக நல்லா நடக்கும். ஃபேட்டி லிவரில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்? ஃபெட்டிக், எப்போதுமே ஒரு டயர்டாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு எனக்கு எந்த வேலையுமே செய்ய தோணலை, டயர்டாக இருக்குது, படுக்கணும் போல் இருக்குது அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுதான் முக்கியமான ஒரு கம்ப்ளைண்ட். அடுத்தது பெல்லி ஃபேட், வயிறு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே வர்றது. ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், வயிறு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டு வர்றது. இது வந்து ஃபேட்டி லிவர்னால் வர்ற பிரச்சனை.
அதே மாதிரி இந்த ஃபேட்டி லிவர்னால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும், என்ன பிரச்சனைகள்லாம் இது லீட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை உண்டாக்கலாம், அதனால டயபிட்டிஸ் வரலாம். அதோட பிசிஓடி ப்ராப்ளம், தைராய்டு ப்ராப்ளம், சிலருக்கு ஒத்த தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேட்டி லிவரில் வரலாம். ஃபேட்டி லிவரை வந்து அதை எத்தனை கேட்டகரியாக பிரிக்காங்க? Fatty liver grade one, grade two, grade three, grade four. Grade ஒன்றுக்கு மெடிசன் எடுக்க தேவையில்லை. Grade food and life style மாடிஃபிகேஷனே போதும். கிரேட் டூக்கு என்ன செய்யணும்? Grade two and three. Grade டூங்கிறது வீக்கம், லிவர் வந்து வீங்கிரும். அது நிறைய ஃபேட் டெபாசிட் ஆக ஆக லிவர் வந்து செல்ஸ்லாம் இன்ஃப்ளமேஷன் ஆகிரும். அது வந்து கிரேட் டூ. கிரேட் த்ரீங்கிறது வந்து அதில் ஸ்கார் டிஷ்யூ ஃபார்ம் ஆயிரும், அதான் கிரேட் த்ரீ. கிரேட் ஃபோருங்கிறது சிரோசிஸ் ஆஃப் லிவர், அது வந்து இர்ரிவர்சிபிள். அந்த மாதிரி கிரேட் ஒன்றுக்கு நம்ம food and life style modification பண்ணுனாலே அதை கரெக்ட் பண்ணிடலாம். கிரேட் டூ அண்ட் த்ரீக்கு ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனோட மெடிசனும் தேவைப்படும். இப்போது நம்ம நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு ஒன் இயர்க்கு முன்னால் என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் வந்து ஒரு லேடி வந்தாங்க. அவங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. ஒரு ஸ்கேன் வேறு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அதில் கிரேட் ஒன் ஃபேட்டி லிவர்னு வந்திருக்கு. இவங்க என்ன நினச்சிருக்காங்க, ஃபேட்டி லிவர் தானே அப்படின்னா வந்து நம்ம ஃபேட் ஃபுட்டு கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறனால தான் நமக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது போல் இருக்குன்னு அவங்க கொஞ்சம் நல்லா குறைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எக் எடுக்கிறத நிப்பாட்டிட்டாங்களாம். அடுத்தது பட்டர், நெய் இதெல்லாம் எடுக்கிறது எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. நான்வெஜ் எடுக்கிறதையும் நிறுத்திட்டாங்க. எடுத்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து திரும்ப ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிரேட் டூ ஃபேட்டி லிவர்னு வந்திருக்கு. அப்போ இவங்க கேட்குறாங்க நம்மள்ட்ட, இப்படி எல்லாமே நான் ஸ்டாப் பண்ண பிறகு எனக்கு ஃபேட்டி லிவர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, என்ன காரணம் டாக்டர் இதுக்கு அப்படின்ட்டு கேட்டாங்க. பிறகு அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஸ்வீட்ஸ் நிறைய, நான் வந்து ஸ்வீட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் டாக்டர், அதனால ஸ்வீட்ஸ் நிறைய எடுப்பேன் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு நாள் டெய்லி லஞ்சுக்கு பிறகு வந்து அவங்க ஒரு லட்டோ அல்லது மைசூர் பாகோ அல்லது குலோப் ஜாமுன் இந்த மாதிரி அவங்க எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இது என்னாகும், இது அது நம்ம அதிகமாக எடுக்கிற கார்போஹைட்ரேட்டோ ஸ்வீட்ஸோ இதுவும் ஃபேட்டி லிவருக்கு ஒரு காரணம் அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லிவிட்டு நம்மளோட மெடிசனும் கொடுத்து அவங்க டயட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸில் அந்த கிரேட் டூ ஃபேட்டி லிவருங்கிறது நார்மலுக்கு வந்துட்டு. இது நம்மளோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன்றுன்னு சொன்ன உள்ளவங்களுக்கு நம்ம என்ன சொன்னோம், ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன் பண்ணாலே அது கரெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எந்த மாதிரி ஃபுட்டு, எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல், அதுக்கு ஒரு ட்ரிங்க் நம்ம குடிக்கிறது என்னது, நம்ம அதை எப்படி ரெடி பண்ணுறது, அதை பற்றி இப்போ பார்ப்போம். ட்ரிங்க்குன்னு பார்க்கும்போது அதில் வந்து ரெண்டு ஆம்லா, ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி புதினா, இது மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த ஜூஸை எடுத்து அதோட கொஞ்சம் தேன் விட்டு சாப்பிட்லாம், இல்லை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம், ஜீரகம் நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். இது ரெண்டு இது எல்லாமே வந்து லிவரை வந்து ஹெல்த்தியாக வைக்கக்கூடிய பொருட்கள். லிவ இதுக்கு இனி நம்ம வந்து ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் பார்ப்போம். ஃபேட்டி லிவர்னு கண்டுபிடிச்ச பிறகு நம்ம வந்து ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் எந்த மாதிரி நம்ம கொண்டு போகலாம். நம்மளோட கார்போ வந்து கார்போஹைட்ரேட் இன்டேக்கை குறைக்கணும். இப்போ மார்னிங்கில் வந்து இட்லியோ தோசையோ சாப்பிட்றோன்னா அதை ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஆக்கிட்டு அதோட வந்து ஒரு எக் எடுத்துடலாம். வெஜிடபிள் சேலட் அது வந்து இம்பார்ட்டண்ட். வெஜிடபிள் சேலடில் வந்து நம்ம கேரட், கியூக்கும்பர், ப்ரோக்கோலி, மஷ்ரூம் இந்த மாதிரி பீன்ஸ் வேக வச்சு அந்த மாதிரிலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதோட மத்தியானத்துக்கும் மார்னிங்க்கும் மத்தியானத்துக்கும் இடையில ஒரு ஆரஞ்சு ஜூ ஆரஞ்சு அல்லது மாதுளை இதை வந்து சும்மா சாப்பிட்லாம், அல்லது வந்து ஜூஸ் போட்டு வித்தவுட் சுகர் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். மத்தியான சாப்பாட்டில் வந்து ரெட் ரைஸ், ப்ரௌன் ரைஸ் அந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு அதோட கரிசலாங்கண்ணி கீரை கரிசலாங்கண்ணி கீரை வந்து லிவரை வந்து அதை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு கீரை. அந்த கீரையை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தொடர்ந்து சாப்பிட்லாம். நைட்டு அதே மாதிரி புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி சட்னி இட்லி தோசைக்கு சாப்பிட்றது நல்லது. ஃபேட்டி லிவர் உள்ளவங்க இன்னொன்று இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கிறது நல்லது. டுவெல் ஹவர்ஸ் நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா மார்னிங் எட்டு மணிக்கு சாப்பிட்றது, அல்லது நைன் ஓ கிளாக்னா morning nine o'clock twelve hours fasting இருக்கும்போது அதுவும் ஃபேட்டி லிவரை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட ரெகுலர் எக்ஸசைஸ், டெய்லி வாக்கிங் போகிறது, ஃபார்ட்டி மினிட்ஸாவது டெய்லி ஒரு பிரிஸ்க் வாக் போகிறது, இது எல்லாமே இதுக்கு ஹெல்ப் பண்ணும். நன்றி, வணக்கம்.